ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். தினம் ஒரு விடுகதையில நேத்து கேட்டு இருந்த விடுகதை, எட்டாத ராணியாம், இரவில் வருவாள், பகலில் மறைவாள், அவள் யார்? எட்டாத ராணியாம், இரவில் வருவாள், பகலில் மறைவாள், அவள் யார்? இதோடைய பதில் வந்து நிலா. பதில் சொன்னவங்க பேரு பிரசாத், கவின், நிசாந்த், சந்தோஷ் கண்ணன், பால்துரை, வில்லியம், மகாராஜன் மற்றும் தீப்தி சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், தண்ணீர் அல்ல, அது என்ன? ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், தண்ணீர் அல்ல, அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.